அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/12/2025 Sivagiri Cattle Farm விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 13 மாதங்களான சுழி சுத்தமான காரி கன்று காளை கன்றுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல இருக்கிற கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல திமிழ் அமைப்புங்க. கன்று மழையினால் காலையில் நேரம் எடுக்கப்பட்ட வீடியோங்கிறதுனால இன்னும் தண்ணி காட்டாமல் இருக்குதுங்க. மற்றபடி கன்று நல்ல முகக்கூறில் சுழி சுத்தமாக, தொப்புள் இறக்கம் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், வால் இறக்கத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான காளை கன்று. விலை 26,000 ரூபாய்ங்க. வயது 13 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத ஒரு காரி கன்று காளை கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் கிடைக்குதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 30 நாள் கெடாமல் இருக்கும், 6 பொருட்கள் கலந்ததுங்க. ட்ரை தீவனம் வந்து 90 நாள் கெடாமல் இருக்குங்க. 45 நாள் பேக்கிங்க, 18 பொருட்கள் கலந்ததுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 570 ரூபாய்க்கு டெலிவரிங்க. ட்ரை தீவனம் வந்து 1100 ரூபாய்க்கு டெலிவரிங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாகனத்தில் கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் ரெகுலராக டெலிவரி பண்ணிடுறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால்நடை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்து பார்க்கலாமுங்க. இதில் ஒரு மூட்டை அதில் ஒரு மூட்டை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தீவன செலவு குறையும். மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்மளுடைய தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 1000 ரூபா குறையுங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 மிச்சம் பண்ணலாம். 2.5 மாத தவிட்டு செலவே நம்மளால் மிச்சம் பண்ண முடியுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. போன ஈத்து நம்ம வந்து கண்ணோட கொடுத்த மாடு தானுங்க. தெளிவாக காலையில் 3, சாயங்காலம் 3, 6 லிட்டர் பால் கறந்துட்டாங்க. இப்போது 5 மாதம் செனை பண்ணியிருக்கிறாங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 5 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 3, சாயங்காலம் 3 தெளிவாக கறக்கும். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில் தான் நம்ம வளர்ப்புக்குன்னு போடுறோங்க. மாடு செனை உறுதியாக கொடுக்குறோம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். கால் அணைக்க வேண்டியதில்லை.
இதனுடைய போன ஈத்து நம்ம வீடியோவில் போட்டிருந்த பதிவு வேணாலும் நம்ம வந்து யூடியூப் லிங்க் அனுப்ப முடியுங்க. தெளிவாக போன ஈத்து கறந்த மாடுங்க. 3-3 லிட்டர் கறந்துருக்குது. இப்போ ஈன்னா மூணாவது ஈத்துங்க. விலை 26,000 ரூபாய்ங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். 5 மாதம் செனைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு, நல்ல பூங்காம்பில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர் மாடுங்க. 4 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறந்துருக்காங்க. பாலோட அளவீடு நல்லா பீக் ஈல்டாக இருந்ததுன்னா 5 + 4 ஒரு 9 லிட்டர் வரை கறக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து பியூராக வட இந்தியாவிலேருந்து வந்த மாடுங்க. இங்கே லோக்கலில் சினை ஊசியின் மூலமாகவோ வேறு மாடுகளுக்கு வந்து கிர் ஊசி போட்டோ அப்படி பிறக்கலைங்க. இந்த மாடு வட இந்தியாவிலேருந்து நேரடியாக கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு ஈத்து கறந்த மாடுங்க. இப்போ ஈன்னா மூணாவது ஈத்து சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. அவங்க வட இந்திய ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பியூர் கிர் மாடு, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. 4 மாதம் சினை உத்தரவாதத்தோடு இருக்குதுங்க. பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் எதிர்பார்க்குறீங்க. ஈத்து போட்ட மாடாக இருக்கணும், சினை உறுதி செஞ்ச மாடாக இருக்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஈத்து மூணா நீத்து சினை வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறந்துருக்காங்க. அதிகபட்ச கறவை 9 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. நல்ல லைனேஜில் தெளிவான மாடு. விலை 43,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 6 மாதங்களான எருமை கிடாரி கன்றுங்க. நெத்தி சுட்டிங்க, பூவாலுங்க, கால் வெள்ளை இருக்குதுங்க. பின்னங்கால் 2 வெள்ளை, முன்னங்காலில் லேசான வெள்ளை இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட இந்திய எருமைக்கு சினையூசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கோம். குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. 2 மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிக்கலாம். மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்றுங்க. மழைக்காலங்களில் கன்று வாங்கணும், எருமை கன்று வந்து தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். வயசு 6 மாதம், நெத்தி சுட்டியோடு இருக்கிற கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. 6 மாதம் வயசு, எருமை கிடாரி கன்று, விலை 15,000. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்து வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல திமிழ் அமைப்போடு இருக்கிற செவலை கன்று, காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல கூறுவாரான தலையீத்து செவலை மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கன்று, காளை கன்றுங்க. கன்று நல்ல குவாலிட்டியான காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புல இறக்கம் இல்லை. நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. நீங்கள் வேறு மாடுகள் இருந்து ஒரு 2 மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்குறனா கூட கன்று வந்து அப்படியே மோச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஊட்டி பழகிக்குங்க. இல்லை நம்ம வந்து தவிடு பனைஞ்சு வச்சு தான் வளர்க்கணும் அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு முயற்சி பண்ணி தவிட்டை வந்து மரச்சக்கில் ஆட்டின புண்ணாக்கு வந்து ஒரு 100 கிராம் மறுநாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலைல ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை கல் போட்டு கொலகொலன்னு பிணைஞ்சு வச்சிங்கனாலும் சாப்பிட்டு பழகிக்குங்க. தெளிவான காளை கன்று, 3 மாதங்கள் வயது, விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை 10,000, வயது 3 மாதங்கள், செவலை காளை கன்றுங்க.
அடுத்து வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. ஒரு பண்ணையிலேருந்து நேரடியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. மழை ஈரமாக இருக்கிறதுனால மாட்டை கழுவிட்டா இன்னும் பார்வைக்கு தெளிவாக இருக்கும். மாடு நல்ல குவாலிட்டியான ப்ரீடு குவாலிட்டியான காங்கிரேஜ் மாடு. வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து 2 ஈத்து கறந்துட்டாங்க. இப்போ ஈன்னா மூணாவது ஈத்துங்க. மாடுகள் வந்து போதிய ஆட்களினுடைய பராமரிப்பு இல்லாதனால கடந்த ஒரு 20 to 25 நாட்களாக மாடுகளை வந்து ரொம்ப இலக்கி விட்டுட்டாங்க. மாடுகளுக்கு அங்கே காங்கிரேஜ் காளை இருக்குதுங்க. ஆனால் காளைக்கு சரியான டைமில் இனச்சேர்க்கை பண்ணாமல் விட்டுட்டாங்க. இப்போ கடைசியாக ஓனர் வந்து பார்த்து ஒரு 10 நாளில் தான் இனச்சேர்க்கை பண்ணி இனிமேல் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால மாட்டை விற்பனைக்காக கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கிரேஜ் மாடுங்க. ஒரு காங்கிரேஜ் கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சந்தை மதிப்பில் வேணும்னாலே நம்ம கொடுத்துட்றோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காம்புகள் தெளிவாக இருக்குது. பல் 8 பல் நல்லா இருக்குதுங்க. காங்கிரேஜ் காளைக்கு இனச்சேர்க்கை நடந்திருக்குது. ஆனால் கடந்த ஒரு 10 நாளுக்குள்ளே தான் வந்து இனச்சேர்க்கை ஆகிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதி ஆகலை. விலை 27,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒரு காங்கிரேஜ் கிடாரி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு காங்கிரேஜ் மாடாக தேர்வு பண்ணி வச்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டையும் வாங்கலாமுங்க.
அடுத்து வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஒரு குறா மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 15 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தான். அதனால் கறவைக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். இந்த வீடியோ எடுத்து 5 நாள் ஆச்சுங்க. அதனால் இன்றைக்கி வந்து மடி கொஞ்சம் வந்துருச்சுங்க மாடு. 15 நாளில் கன்று ஈனக்கூடிய மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து குறா மாடு, 9 மாதம் சினை, 15 நாளில் கன்று போடும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். விலை 52,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்ம சொன்னதில் மாற்றம் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கும். சீம்பால் மாறினதுக்கப்புறம் மாடு தொந்தரவு பண்ணுதுன்னா கண்டிப்பாக வீடியோ அனுப்புங்க. வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து ரெட்சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று. இன்று காலை தான் ஈனுச்சுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் மட்டுமே ஒரு 5.5 to 6 litre பால் சீம்பால் இருந்ததுங்க. கன்று இன்று காலை தான் ஈனுச்சுங்க. மயில கன்று காளை கன்றுங்க. மாடு மூணா நீத்து பூங்காம்புங்க. கறவைக்கு கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. சீம்பால் மட்டுமே ஒரு பக்கெட் நம்பி ரெண்டாவது பக்கெட் ரெண்டாவது ஒரு குண்டா நம்புற அளவுக்கு பால் இருந்ததுங்க. இயல்பான கறவை 4 நாள் 8 லிட்டர் பால் குறையாதுங்க. அதுக்கு மேலே நம்ம தாலி வச்சா இன்னொரு லிட்டர் சேர்ந்து கறக்கிறது நம்மளுடைய இதை பொறுத்துங்க. மாடு குவாலிட்டியான மாடு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம், அருமையான காலக்கண்ணுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. பால் தேவை கருத்தில் கொண்டு ரெட் சிந்தி மாடு கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் பூங்காம்பில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு சீம்பால் வந்து ஒரு பக்கெட்டே நம்பி அடுத்த ஒரு குண்டாவில் இருந்ததுங்க. இயல்பான கறவை 4-4 லிட்டருக்கு குறையாதுங்க. போன ஈத்தில் அந்தளவுக்கு தான் கறந்தோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்துன்னு 1 லிட்டர் சேர்ந்து வர்றது நம்மளோட பாங்கில் தான் இருக்குதுங்க. ஏன்னா சீம்பாலோட இயல்பான பால் இன்னும் கூடுதலாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம குறைவான அளவு தான் உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்ல பூங்காம்பில் பெண்கள் கறக்கிறதுக்கு ஒழுக்கத்துக்கு தெளிவான மாடு. கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் இல்லைங்க. கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் சின்ன நகர்வு கூட இல்லை. பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. விலை 58,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க.